சில்லுன்னு இருக்கா?
இப்ப சூடாகுது, காலை சில்லுன்னு இருக்கும்.
என்ன விலைக்கு கொடுக்குறான் எங்க பையன்?
ரூபாய்க்கு ஆறு.
அடப்பாவி.
எல்லாம் அதனாலே முகச்சோர்வு, ஏன் மனவாட்டமாக இருக்கின்றீர் அப்படி என்று கேட்கின்றாய்.
தந்தையே, தாங்கள் முக சோர்விற்கு காரணம் என்னவோ? உண்மைதானப்பா? ஆமாம்ப்பா.
ஆனால் என் மனதில் உள்ள கருத்தை தன்னிடம் உரைத்தால் நீ கேட்பாயோ கேட்க மாட்டாயோ அப்படி என்று ஒரு காரணம் என்ன தெரியுமா?
அப்பா அப்பா, தாயை சிறந்ததோர் கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று உரைப்பார்கள்.
ம் ம்
நீங்கள் உரைக்கும் வார்த்தையை இந்த கல்வி காத்தானாகப்பட்டவன் அப்படியே சிறமேற்கொண்டு நடப்பேன் அப்பா.
அப்படியா?
நிச்சயமாக கூறுங்கள் தந்தையே.
பார்த்தீங்களா என்னுடைய மகனே?
நம் தொழில் குலத்தொழில், அந்த தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் களவாடும் தொழில் தானடா என் கண்மணியே என் பால அதை நீ கற்றுக்கொள்ளாயடா அப்பா களவாடும் தொழில் தானடா. மகனே, நம் குலத்தொழில் என்ன தெரியுமா?
என்ன தந்தையே?
களவாடுவது என்றால் திருடுவது. அது திருடுவ திருடுவதற்கு அர்த்தம் அல்ல. காரணம் என்னவென்றால் நம் கிராம மக்கள் எல்லாம், நம் நாட்டு மக்கள் எல்லாம் ஏழ்மையாக இருக்கின்றார்கள், வறுமையாக இருக்கின்றார்கள். ஆனால் இருக்கும் இடத்தில் செல்வந்தர்கள் இருக்கிறார்களே, அந்த இடத்திலிருந்து பொருளை கொண்டு வந்து நம் நாட்டு மக்களிடம் உணவளிக்க வேண்டும். அதை சில பேர் உரைக்கிறார்கள் திருடுவது என்று. இல்லை, யாரிடம் அதிகமாக சொத்து சுகமெல்லாம் பணமெல்லாம் நகை நட்டெல்லாம் இருக்கின்றதோ அதை பகிர்ந்து எடுத்து வந்து இல்லாதவர்களுக்கு அளிப்பதுதான் நம் குலத்தொழில். அதனால் களவாடும் தொழில் தானடா என் கண்மணியே என் பாலா அதை நீ.
களவாடும் தொழில் தானடா.
அதனால் இன்று முதல் எனக்கு வயதாகிவிட்டது. இன்று முதல் இந்த தொழிலை நீதான் செய்ய வேண்டும்.
தந்தையே, போதும், நிறுத்துங்கள். இதற்காகவா என்னை அயல்நாடு சென்று பட்ட படிப்பு படிக்க வைத்தீர்கள்? போயும் போயும் இந்த திருட்டு தொழிலை இந்த கள்ளிக்காத்தானாகப்பட்டவன் செய்ய வேண்டுமா? தந்தையே, இந்த வார்த்தையை தவிர்த்து வேற ஏதாவது வார்த்தை கூறுங்கள், நான் சிறைமேற்கொண்டு நடக்கின்றேன்.
அத்தான்
ஆனால் ஒருபொழுதும் களவாட நான் செல்ல மாட்டேன் தந்தையே.
பார்த்தீங்களாங்க, என்னுடைய மகன் என்னை போன்றுதான் இருப்பான். களவாடு வேலையை அவன் செய்ய மாட்டான். இருப்பது ஒரே ஒரு மகன். அவன் எப்படி படித்தவன், பண்புள்ளவன், அவனுக்கு எல்லாமே தெரியுங்க. அவன் செய்ய மாட்டான் அந்த வேலையை.
பொறுமையை சோதிக்கின்றீர்கள் தாயும் மகனுமாக. அதனால் நான் சொல்வது ஏற்க முடியுமா முடியாதா?
முடியாது
முடியாதுங்க, அவன் செய்ய
முடியாது,
தந்தையே, முடியாது,
மாட்டாங்க.
முடியாது.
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 அடைச்சை பதமாக என்னோடு எதிர்வாதி பேசிடும் விதம் எது அதை சொல்லடா. அட மதமாக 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 என்னோடு எதிர்வாதி பேசிடும் விதம் எது அதை சொல்லடா. அந்த எதமும் உரைக்கின்ற மெல்லடா.
முடியாது.
ஐயோ கடவுளே,
அம்மாவை அடிக்காதீங்கப்பா. அப்பா, அம்மாவை அடிக்காதீங்கப்பா. வேண்டாம் வேண்டாம் தந்தையே, வேண்டாம் அப்பா. அம்மாவை அடிக்காதீங்கப்பா. வேண்டாம் அப்பா, களவாட நான் செல்ல மாட்டேன் தந்தையே.
சொல்லை கேட்க வேண்டும். கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி அழிப்பதென்ன, மங்கை துயராலே துடிப்பதென்ன?
வேண்டாம் தந்தையே, அம்மாவை அடிக்காதீங்கப்பா. வேண்டாம் அப்பா, வேண்டாம் அப்பா, வேண்டாம் அப்பா. நான் களவாட செல்ல மாட்டேன் தந்தையே.
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி அழிப்பதென்ன, மங்கை துயராலே துடிப்பதென்ன? எண்ணாத எண்ணம் எல்லாம் எண்ணுகின்றேன் எந்த மனதினிலே. எண்ணாத எண்ணம் எல்லாம் எண்ணுகின்றேன் எந்த மனதினிலே. அன்போடு கோயில் கட்டி நினைத்து வந்தேன் எந்த வாசலிலே. அது உனக்காக ஒன்று எனக்காக நின்று விதி வைத்த காலங்கள் எனக்கு வந்தால் அது உனக்கும் அது எனக்கும் இன்று நாள் பார்த்து தொடர்ந்ததென்ன?
நான் களவாட செல்ல மாட்டேன் தந்தையே.
ஐயோ ஐயோ, எண்ணாத எண்ணம் எல்லாம் எண்ணுகின்றேன் எந்த மனதிலே.
வேண்டாம் தந்தையே, வேண்டாம் அப்பா, வேண்டாம் அப்பா, வேண்டாம் அப்பா, வேண்டாம் தந்தையே, வேண்டாம் தந்தையே.
அவனை கண்ணோடு கண்ணாய் பெண்ணாக நினைத்து பெண்ணாக நான் எந்த மனதில் அங்கு நினைத்து இங்கு மனம் மாறி நான்
உயிரோடை மறந்தேன், உறவாடி மகிழ்ந்தேன், மனமாடி வதை பணிந்தேன்.
அப்பா, இப்பேற்பட்ட அரும் பாடுபட்டு அயல்நாடு சென்று என்னை படிக்க வைத்து போயும் போயும்
வாலி வாலி
ஐயா!
களவான சொல்லுகிறீர்களே, இது நியாயமா தந்தையே? அப்பா, உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி
ஏ